மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து தமிழிசை அக்கா தான் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க போராட்டம் பண்ணாலும் அது ட்ரெண்டிங் ஆகுது, அவங்க வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் அது ட்ரெண்டிங் ஆகுது, கோவப்பட்டு ஆக்ரோஷமா ஒரு ஸ்டேஜில் பேசினாலும் அது ட்ரெண்டிங் ஆகுது, சும்மா இருந்தாலுமே ட்ரெண்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு ஒரு ட்ரெண்டிங் பர்சன் பிஜேபியை பொறுத்த வரைக்கும். So senior person. So ஆனால் அவங்கள வந்து இந்த அளவுக்கு எல்லாரும் வச்சு செஞ்சு எல்லாத்தையும் அவங்கள வந்து ஒரு கோமாளி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க மற்றவங்க எல்லாருமே. அதனால அவங்க எது பேசினாலுமே எடுபட மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தமிழிசை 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 அப்படின்னு சொல்லி அவங்களோட பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இந்திக்கு சப்போர்ட் பண்றதுனால இனிமேல் இந்தி இசை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து எதிர்த்தரப்பினர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க அவ்வளோ ஒரு ஆவேசமா கோவப்பட்டு பேசியிருக்காங்களாம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, அதுல வந்து எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக காரங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கிற முயற்சிகள், அதாவது தமிழ்நாட்டுக்காக நாங்க ஆதரவா நிக்கிறோம், தமிழுக்காக நாங்க ஆதரவா நிக்கிறோம் அப்படின்னு கேட்டா அது இல்லவே இல்லை, பூஜ்ஜியம் தான்.
ம் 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 ஆமா. ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் tamil nadu பாஜக எந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி நின்னு இருக்கு ஐயா மோடிஜி கிட்ட அப்படின்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
ம் ம்
ஆனா பேச்சுகள் மட்டும் பாத்தீங்கன்னா வாய்க்கிழிய பேசுவாங்க, நான் தமிழுக்காக இப்படி இருக்கிறோம், தமிழ்நாட்டுக்காக இப்படி இருக்கோம், தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக இப்படி இருக்கோம், தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மீனவர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நாங்க உயிரை கூட கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களே கண்டி, செயல்ல இறங்கி செய்யுங்கய்யா அப்படின்னா செய்ய மாட்டாங்க.
ஆமா ஆமா. ம் செய்ய மாட்டாங்க.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அஜெண்டாவே அதுதான். என்னன்னா, மேல இருக்கிற பாஜக வந்து அவங்க ஆட்சியில இருக்கிறதுனால நாங்க என்னென்னலாம் சொல்லுவோம், என்னென்னலாம் பண்ணுவோம், என்னெல்லாம் செய்வோம், தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைப்போம், தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க துரோகம் இழைப்போம், எல்லாமே நாங்க செய்வோம்.
ம் ம்
ஆனா நீங்க அங்க நின்று என்ன பண்ணணும், தமிழுக்காக நீங்க போராடணும். இதை இரட்டை வேடம் போடுகிற பாஜகவை நம்ம பார்க்கணும்.
போராடணும். ம் ம் ம்
அந்த வகையில மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு சட்டசபை முதற்கொண்டு சாலை ஓரம் நின்று கொண்டு கூட நம்ம கத்தி நிக்கிறோம், எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம் வேணான்னு.
ம் ம்
ஆனா மும்மொழி கொள்கை திணிச்சே ஆவே அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி அலைஞ்சுன்னு இருக்காங்க பாஜக. அதுக்கு ஒத்து ஊதுறது தான் இங்க இருக்கிற tamil nadu பாஜக.
ம்
என்னன்னா, தமிழ்நாட்டு மாணவர்கள் வயிற்றுல அடிக்காதீங்க ஐயா, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல நீ மூணு மொழி ஏத்துக்கினா தான் உங்களுக்கு நான் நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கிற தர்மேந்திர பிரதான் அவர் சொல்லுவாரு.
ம்
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஊதுற வேலை தான் இவங்க வேலையாவே இருக்குது. சோ அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா tamilisai soundararajan அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுமேட்டு இந்தியா என்ன யாருன்னா இந்தி இசை அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்திருக்காங்க.
ம் ம்
ஆனா உண்மையிலேயே அக்காவை அப்படி கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்க தமிழ் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க, தமிழ்ல பயின்று எல்லாத்திலும் இது பண்ணாங்க.
ம் ம்
ஏன் இவ்வளவே கலைஞர் கொடுத்த கோட்டால தான் அவங்க மருத்துவராக இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
ம்
அந்த அளவுக்கு வந்து தமிழ் மேலேயும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் அவங்க அன்புள்ளவர்கள்.
ம்
ஆனா தெரிஞ்சோ தெரியாமையே போயிட்டு பாஜக வழியில போய் சிக்கிங்கிறதுனால இப்ப அவங்க கொடுக்குற அஜெண்டாவை அவங்க செஞ்சுதான் ஆகணும்.
ம்
அதனால வந்து நீங்க தமிழிசை அக்காவை இந்த மாதிரிலாம் பேர்லாம் வச்சு கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து இந்திக்காக ரொம்ப இது பண்றாங்க, இந்திக்காக ரொம்ப பாடுபடுறாங்க, இந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல திணிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டியிருக்காங்க.
பாடுபடுறாங்க.
அப்ப அவங்க பேரை மாத்தி தான் ஆகணும், அதுல வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொகுதி மறுவரையை பத்தி இங்க பேசவே இல்லை, எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா இங்க நம்ம tamil nadu முதலமைச்சர் வந்து தொகுதி மறுவரைக்கு வந்து ஆப்போசிட்டா வந்து நிறைய கட்சிகளை ஒன்றிணைக்கிறாரு.
ம்.
இதுவே அவங்களுக்கு புளிய கரிச்சிருக்கு வயிற்றுல. ஏன்னா தொகுதி மறுவரையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா முதற்கொண்டு, ராஜ்நாத் சிங் முதற்கொண்டு, மோடி முதற்கொண்டு மேல கொக்கரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இங்க இருக்கிற tamil nadu பாஜக எப்படி திசை திருப்புறாங்கன்னா, தொகுதி மறுவரையே கொண்டு வர்றது இல்ல, நாங்க அதுக்கு நாங்க அதை பத்தி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்புறாங்க.
ம்.
என்னதான் நீங்க வந்து மக்களை திசை திருப்பி நீங்க நாடகம் ஆடினாலும் இங்க அங்க உங்க வேலைக்கு ஆகாது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஸோ அந்த விஷயம் தான் tamil nadu tamil nadu ல வந்து என்னை வந்து இதுமேட்டு இந்த யாரும் நீங்க வந்து இந்தி இசைன்னு கூப்பிடக்கூடாது, நான் தமிழ் படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் tamil nadu பாரம்பரிய குடும்பம் தெரியுமா, நான் தமிழர் தெரியுமா அப்படின்னு சொல்றேன்.
ம்.
ஏன் எங்க மோடிஜி கூட தமிழுக்காக எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா தமிழுக்காக tamil nadu உரிமைகளுக்காக ஒரு விஷயம் நீங்க செஞ்சிருக்கீங்களான்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதுக்கு விளக்கம் தரணும் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன். ஏன்னா சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க, இந்திக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க, தமிழுக்காக என்ன நிதி ஒதுக்கி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை அப்படின்றதுதான்.
ஆமா. தெலுங்கு ஒதுக்கல.
ஏன்னா கேந்திர வித்யாலயம் நீங்க தமிழுக்காக எந்த அளவுக்கு இடத்தை ஒதுக்கி இருக்கீங்க, தமிழ் டீச்சர் எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்க, தமிழ் உங்க மூச்சு, தமிழுக்காக நாங்க உயிரை கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம் சொல்றாங்களே, கேந்திர வித்யாலயம் நீங்க தமிழுக்காக எந்த எத்தனை ஸ்கூல்ல எத்தனை டீச்சரை நீங்க நியமிச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு இவங்க கிட்ட விடையே இல்லை.
ம்.
தமிழுக்காக tamil nadu உரிமைகளை கொண்டு வாங்க, நம்மளுக்கு தர வேண்டிய ஆஹ் நம்ம த அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, அப்படி இப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு நிதி பகிர்மான வரிவு, ஆஹ் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி வரி, இது எல்லாத்தையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு லட்சம் கோடி நம்மளுக்கு தர வேண்டியது இருக்கு. இந்த பணத்தை கொடுத்தாலே நம்ம கடன் வாங்குறோம்ல, அது முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நம்மளுக்கு கம்மியாகும் அப்படின்னு சொல்லி பட்ஜெட்ல நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெள்ள தெளிவா சொல்றாரு. ஆனாலும் இங்க இருக்கிற பாஜக கூட்டத்தார், இங்க இருக்கிற பாஜக கைக்கூலி ஆளுகள் என்ன சொல்றாங்கன்னா, அதை காதிலே வாங்கிக்காம எதனா ஒரு பிரச்சனையை புதுசு புதுசா கலப்பி என்ன பண்றாங்க, மக்களை குழப்புறாங்க, மக்களை திசை திருப்புறாங்க. ஆனா tamil nadu மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. பாஜகவுடைய நாடகமும் பாஜகவை முகத்திரைய கிழிக்காம விட மாட்டாங்க அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக எந்த அளவுக்கு தசை திருப்பி tamil nadu ட்டை விட்டு தெரித்து ஓட போறாங்க அப்படின்றத வந்து நம்ம தெள்ள தெளிவா இவ்வளவு நீ நம்ம ஆஹ் இந்த விஷயம் விட்டுருங்க. இப்போ ஒரு நிகழ்ச்சி வந்து தடைப்பட்டது, தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி வந்து தடைப்பட்டது, ரொம்ப பேசப்பட்டது.
ஆமா, ஆமா.
இந்த நிகழ்ச்சி எதை வச்சுன்னா ப்ரொமோலா ரிலீஸ் பண்ணாங்க.
ம், ம்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் ரெண்டு டீம் வந்து பிரிஞ்சு பேசுனாங்க.
ஆமா.
குறிப்பா அதுல என்ன சொல்றாங்கன்னா, பாஜக காரங்களே இந்திய எதிர்ப்புக்கு பேசியிருக்காங்க, ஆதரவா பேசியிருக்காங்க, இந்திய எதிர்ப்புக்கு ஆதரவா பேசியிருக்காங்க.
ம்.
இந்தி மூன்றாம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் பாஜக காரங்களே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காங்க, எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க, பாஜக காரங்களே தெரிவிச்சிருக்காங்க. சோ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரிக்க முடியாது, தமிழர்கள் அவ்வளவுதான்.
ம், ம்.
tamil nadu மக்களுக்கு நீங்க அநீதி நிக்கிறீங்க, tamil nadu மாணவர்களுக்கு நீங்க அநீதி இணை இழைக்கிறீங்கன்னா இங்க பாஜக காரன்லாம் பார்க்க மாட்டான். தமிழ் என் வீட்டு புள்ள வந்து ஸ்கூல் படிக்குது, நீங்க நிதி தர மாட்டேன், நான் பாஜக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜனங்க வந்து என்ன பண்றாங்க, ரொம்ப உஷாராயிட்டாங்க. இதெல்லாம் கருத்துல வச்சுதான் அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி என்ன பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க, அதை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாஜக காரங்களே அங்க என்ன பண்றாங்க, மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசியிருக்காங்க. அவங்க ஆனா அவங்க வீட்டு பிள்ளைங்களும் வந்து படிச்சிருக்குமா இல்லையா?
ம் ம்
அப்ப அந்த அந்த நிதி நீங்க தராம இருந்ததுன்னா பாஜக காரங்க வீட்டு பிள்ளைங்க தானே அடி வாங்குது.
ஆமா.
ஆனா இங்க இருக்கிற tamil nadu அரசுனா நாங்க கடனை வாங்கியாச்சுன்னா என்ன பண்ணுவோம், படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்விக்காகவே கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கல்விக்காக நிதி என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கி இருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து பாஜக வந்து உண்மையிலேயே வந்து என்ன பண்ணணும் நினைக்கணும். நினைச்சு பார்த்து தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை தமிழ்நாட்டுக்கான உரிய தொகையை வந்து என்ன பண்ணணும், கொடுக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இங்க இருக்கிற பாஜகவுக்கு பேருல வந்து என்ன பண்ணிருக்கு, அக்காவுக்கு கோவம் வந்திருக்கு.
ஆமா.
பேருல என்னக்கா இருக்கு, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மானத்தையே நீங்க வந்து என்ன பண்றீங்க, அடகு வைக்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆமா.
தமிழ்நாட்டையே தூக்கி வந்து நீங்க வாரி குடைக்கிற மாதிரி இருக்கு, பேர்ல என்னங்க இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப வேதனைப்பட்டு நிறைய பேர் சொல்றாங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது நீங்க சொல்ற விஷயம் பாஜகல எப்பவுமே நடக்கிறது தான். எவ்வளவோ விமர்சனங்களை வச்சிருக்காங்க, அப்பெல்லாம் கோவலாம் அவங்க பேர்ல தொட்ட உடனே அவங்களுக்கு வந்து கோவம் வருது. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு செல்ஃபிஷா இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மக்களுக்காக தொண்டு செய்யணும்னு சொல்லி ஆட்சிக்கும் கட்சிக்கும் வந்தவங்க. ஆனா இப்ப பார்த்தா அவங்க அவங்களோட சுயநலத்துக்காக கோவப்பட்டுக்கிட்டு எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்காக பொதுவா வந்து அவங்க எதுவுமே இது வரைக்கும் பண்ணல, இனிமேலும் பண்ண போறது இல்லை, அதான் உண்மை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பெண்களை வந்து அவங்களோட அனுமதி இல்லாம பார்வை அந்த பெண் மேல படுது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல படுது அப்படின்னாலே அதுவே ஒரு குற்றமா கருதப்படுது. ஸோ அதுக்கான தண்டனைகள்னு சொல்லி இப்போ ரீசெண்டா கூட வந்து நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிகமா எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பெண்களை ஃபாலோ பண்றது எல்லா விஷயமும் பெண்களுக்குன்னு ஆதரவா பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தண்டனைகளை கொஞ்சம் கடுமையாவுமே ஆக்கிட்டு இருந்தாங்க பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா இதே அலகாபாத் நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து ஆஹ் கண்ட இடத்துல தொடுறதும் அவங்க ட்ரெஸ்ல கை வைக்கிறதும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அது என்ன விஷயம்?
ஆமா, அலகாபாத்ல இந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
அலகாபாத் நீதிமன்றத்துல ஒரு வாலிப பெண்ணை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இரண்டு பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாலியல் துன்புறுத்தல் பண்ணிருக்காங்க.
ம்
இது கீழமை கோர்ட்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, தண்டனை பாலியல் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆஹ் மேல் அப்பீலுக்காக அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல போடும்போது அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுடைய மார்பகத்தை தொடுறதும், அதாவது பேண்ட்டுடைய நாடா இருக்கும்ல, இதை வந்து கழட்டுறதும் வந்து பாலியல் துன்புறுத்தல வராது, அது வந்து பாலியலுக்கு வந்து அவங்க தயாராகிறாங்களாம், பாலியல் முயற்சிக்கு வந்து தயாராகிறதுல தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தனமான ஒரு தீர்ப்பை வந்து என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு.
ம் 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 ம்
ஆனா இது எந்த அளவுக்கு பாருங்களேன், இதுதான் வக்கர புத்தி அப்படின்னு சொல்லணும்.
ம்
சோ இதுதான் பாஜகவுடைய மனநிலைமையா இருக்கு. பாஜக ஆளும் மாநிலங்கள்ல ஒரு உயர் நீதிமன்றத்துல இந்த அளவுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த நீதிபதி என்ன மாதிரி ஒரு எனக்கு ஒன்னும் சொல்றதுக்கு புரியல.
ஆமா.
ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம்னா நீதிபதியை விமர்சிக்க கூடாது.
ம்.
ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி தீர்ப்புகள் வரும்போது பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை வந்து இது கொடுமையில பாலியல் வன்கொடுமைக்கு வராது அப்படின்னு சொல்ற ஒரு தீர்ப்பு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஏத்துக்க முடியும், எந்த அளவுக்கு அதை நம்ம சகிச்சுக்க முடியும் அப்படின்றத ஒரு மனசு வேதனையா இருக்கு.
ம்.
ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து என்ன இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நீங்க சொன்னது போல நம்ம tamil nadu ல வந்து கடுமையா வந்து என்ன பண்ணிருக்காங்க, சட்டத்திட்டங்களை உருவாக்கி இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
சோ பெண்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடக்குது, குழந்தைகளுக்கு எதிராக ஒரு பாலியல் குற்றம் நடக்குதுன்னா சட்டத்தின் மூலமா தண்டனையை ரொம்ப கடுமையாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம போராடிட்டு இருக்கோம்.
ஆமா. ம், ம்.
ஆனா அங்க அலகாபாத்ல என்ன சொல்றாங்க, இதெல்லாம் பாலியல் வன்கொ வன்கொடுமைக்கே வராது, அவங்க வந்து முயற்சிக்கிறாங்களாம், அதாவது அந்த முயற்சிக்கு வந்து தயாராகிக்கிறாங்க, பாலியல் குடும்பத்துக்கு தயாராகிக்கிறாங்க, அதுதான் சொல்ல முடியுமா கண்டி இதை வந்து குற்றத்துல வராது அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஒரு தீர்ப்பு அப்படின்றத வந்து நம்ம கொஞ்சமாச்சும் நான் நினைச்சு பார்க்கணும்.
ம். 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 ஆமா.
இது இந்த அளவுக்கு ரொம்ப வருத்தப்படக்கூடிய, ஆஹ் நம்ம எல்லாம் அவமானப்படக்கூடிய ஒரு தீர்ப்பா தான் இருக்கு. இப்படியும் நீதிபதிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் ஒரு போக இப்படியும் ஒரு நீதிபதி இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தான் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டுல வந்து என்ன பண்ணுங்க, தீ பிடிச்சிருக்கு.
ம். ம்.
தீ பிடிச்ச உடனே என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஊர்ல வேற இல்ல, சரி குடும்பத்தை என்ன பண்ணிருக்காங்க, ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஃபயர் இன்ஜினும் வந்து என்ன பண்ணிருக்கு, தீயணைப்பு துறையினரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தீ அணைச்சிருக்காங்க. தீ அணைச்சு பார்த்தா கட்டுக்கட்டா பணம் எரிஞ்சு கிடக்கான். என்னடா இது வீட்டுல கட்டுக்கட்டா பணம், எல்லா ரூம்லயே போய் பார்த்தா எல்லா ரூம்லயே கட்டுக்கட்டா பணம் இருக்கான்.
ம்.
அது கணக்கு வராத பணங்கள்.
ம்.
இது வந்து அவர் சம்பாதித்துக்கும் அதிகமா வாங்கியிருக்க, வெளியில இருந்து வாங்கியிருக்க, கணக்குல காட்டாத நிறைய பணம் கட்டுக்கட்டா என்ன பண்ணிருக்கு, குவியல் குவியலா குவிஞ்சிருக்கு.
ம். ம்.
எங்க இருந்து பா இந்த பணம் வந்ததுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ரைடு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இங்க சைலண்டா என்ன பண்ணிருக்காங்க, உச்ச நீதிமன்ற கொலிஜியம் என்ன பண்ணிருக்காங்க, சைலண்டா அவரை ஆஹ் இடமாற்றம் பண்ணிருக்காங்க. எதுக்கு அப்போ ஒரு நீதிபதி வீட்டுல இந்த அளவுக்கு கட்டுக்கட்டா பணம் இருக்குன்னா இங்க நீதி விற்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது மாத்திரம் இல்ல, எல்லா நீதிபதி வீட்டிலையும் இவங்க மத்திய அரசு இடி வச்சிருக்கு, வருமான வரி வச்சிருக்கு, சிபிஐ வச்சிருக்குல்ல, எல்லா நீதிபதி வீட்டுல ரைடு விடுங்க.
ஆமா. ம்.
ஒரு நீதிபதி, ஒரு டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்லயே இவ்வளவு பணம்னா அப்ப எல்லா நீதிபதி நீதிபதி வீட்லயும் எவ்வளவு பணம் இருக்கும் அப்படி நல்லவங்களும் இருக்காங்க.
ஆமா. ம்.
நம்ம வந்து எல்லாரையுமே நம்ம குறை சொல்ல, நீதிபதி உண்மையா இருக்கிற உண்மையான நீதிபதியா இருக்கிறாங்க, ஆஹ் சம்பளத்துக்கு அதிகமா வாங்காத நீதிபதி இருக்காங்க. ஆனா இது போல நீதிபதிகளை கண்டறியணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு. அப்ப இங்க நீதி விற்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுது.
ஆமா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல தான் இருந்தாரு. அங்க இருந்து அவர் என்ன பண்ணுங்க, டிரான்ஸ்பர் டெல்லிக்கு போட்டிருக்காங்க.
ம்.
இப்ப இங்க சைலண்டா காது காதமா வச்ச மாதிரி அவர் மேல மேல் நடவடிக்கை எடுத்து அவர் டெல்லியில இருந்து மாற்றிருக்காங்க. அப்போ ஒரு நீதிபதி வீட்டுல இவ்வளவு பணம்னா இன்னும் எத்தனை நீதிபதி வீட்டுல இவ்வளவு பணம் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதுதான் நீதிபதிகளோட ஆஹ் எப்படி ஒரு ஒரு நீதிபதி வந்து இதெல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு வராது அப்படின்னு சொல்றாரு. ஒரு நதி நீதிபதி வீட்டுல கட்டுக்கட்டா பணங்கள் இருக்குது. அப்போ சோ பாஜக ஆளும் மாநிலங்கள்ல நீதிபதிகள்ல இப்படி எல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்ற அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க பாஜக காரங்க அப்படி நீங்க ஒட்டுமொத்தமா அப்படின்னு மத்திய அரசு கீழே வருகிற எல்லா துறையிலும் ஒட்டுமொத்தமா போய் நின்று யாரை குறிக்குதுன்னா பாஜக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா பாஜக தான் மேல வந்து ஒன்றியத்துல இருக்காங்க.
ஆமா.
சோ இவங்க இதுதான் இவங்க பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இந்த அளவுக்கு வந்து இருக்கிறாங்க நீதிபதிகள். ஒரு நீதிபதி வந்து இதெல்லாம் வன்கொடுமையில வராது அப்படின்றாரு, ஒரு நீதிபதி வந்து கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்காரு. என்ன பண்றது, நாடு எங்க போக போகுது அப்படின்ற நம்மளுக்கு ஒண்ணும் புரியல.
ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நீதிபதிகள் வீட்டில் வந்து ரெய்டு ஒன்றிய அரசு இது வரைக்கும் பண்ணது கிடையாது. ஏன்னா அவங்கள கை வச்சா இவங்க மாட்டுவாங்கன்றது மேபி தெரியும். ஸோ அதனால கூட இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதிமுகல தான் வந்துட்டு நாளுக்கு நாளான விஷயங்கள் ரொம்ப அதிகமா திருப்பங்களும் பரபரப்புகளும் நடந்துகிட்டு இருக்கு. உட்கட்சி பூசல் நடக்குது. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சசிகலா ரெடியா இருக்காங்க எடப்பாடி தலைமையில வந்து ஏத்துக்கிறதுக்கு. ஸோ இப்போ இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா எல்லாம் சரியாயிடும், இப்போ எடப்பாடி தான் வந்து செவி சாய்க்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையா?
ஆமா, அதாவது அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் டிடிவி தினகரன், ஒரு பக்கம் வந்து சசிகலா, இப்படி ஓயாம அதிமுகல பல பிரிவுகளா இருக்கிறவங்க எப்படியாச்சும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு.
ம். ம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி டீம்ல கூட பாத்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி இது போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய கோரிக்கை இருக்கு.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் அதிமுக ஒன்றிணைய கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விடாப்புடியா இருக்கிறாரு.
ம். ம்.
இதன் மத்தியில இந்த தற்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் என்ன பண்ணாரு, எடப்பாடிக்கு ஆப்போசிட்டா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்ன பண்ணாரு, மேடைகள்ல பேசுறதும் செயல்பாடுகளிலும் அப்போ அதிமுக வந்து எதிர்க்கிறாரா அப்படின்ற ஒரு எடப்பாடி எதிர்க்கிறாரா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவர் இருந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் கூட நம்ம அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓயாம போரிட்டு இருக்காரு. ஆனா அவரு கூக்குரல் வந்து என்ன பண்ணா எல்லாருமே கேட்கணும், ஏன்னா அடிமட்ட தொண்டர்களுடைய விருப்பமும் அதுவாதான் இருக்கு. அதிமுக ஒன்றிணையணும்பா, இதுதான்ப்பா எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடிமட்ட தொண்டனுடைய விருப்பமும் இருக்கு. ஆனா வைகை செல்வன் என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ் தலைமையை ஏத்துக்கிறதுக்கு சசிகலா தயாரா இருந்தா எல்லாரும் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு கருத்து இருந்தது. ஆனா இப்ப அதை என்ன பண்ணிருக்காரு வைகை செல்வன் உறுதிப்படுத்திருக்காரு. இபிஎஸ் தலைமையில அதிமுக ஒன்றிணைத்துக்கு எல்லாரும் வருதா எல்லாரும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் சசிகலா ஓகே சொன்னது மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு வைகை செல்வன் சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா சசிகலா அதுக்கு ஒத்து வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரை நம்பிக்கையா வச்சு நான் முதல்வர் பதவியை இவர்களுக்கு கொடுத்துட்டு போறேன், இவர் முதலமைச்சரா தொடருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையா வந்து என்ன பண்ணியிருந்தாரு, ஆஹ் கொடுத்துட்டு போனாரு.
ம்.
ஆனா நம்பிக்கை துரோகம் எப்படியெல்லாம் பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி, சசிகலாவே தூக்கி அடிச்சாரு.
ம்.
அந்த அளவுக்கு இவர் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருந்தாரு. சோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து உள்ள இருக்குமா இல்லையா, என்ன நீ எந்த அளவுக்கு, ஏன்னா கொடி கட்டின கார்ல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க பெங்களூர்ல வந்து ரிலீஸ் ஆகும்போது விடவே இல்லை, ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துல விடவே இல்லை.
ஆமா.
சோ எந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஸ்ட்ரகிள் கொடுத்தாரு அந்த அம்மாவுக்கு.
ஆமா, க்ளோஸ் பண்ணாங்க.
அப்ப அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள இருக்குமா இல்லையா?
ம்.
என்னதான் இருந்தாலும் நான் பார்த்து வளர்ந்த புள்ளப்பா நீ, உனக்கு கீழே நான் இருக்கணுமா அப்படின்ற ஒரு ஈகோ பிரச்சனை வரல.
இருக்கும்.
அதனாலேயே வந்து என்ன பண்ணா இபிஎஸ் தலைமையை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் என்னுடைய முடிவா இருக்கு. ஆனா இங்க அந்த கூட்டத்துல உத்திரமேரூர்ல அந்த பூத் கமிட்டி கூட்டத்துல பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாது, அடிதடிகள் எதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இது உண்மையா இருக்குமா இருக்காதா அப்படின்றத நம்ம நாளடைவுல தான் பாத்துக்கணும். இபிஎஸ் தலைமையில இங்க ஒன்றிணையணும் அப்படின்றத நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப இங்க இபிஎஸ் தலைமையை அடுத்த பொதுச் செயலாளர் இருப்பாரா அப்படின்றது டவுட் தான். பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை முன் வச்சு காய்களை நகர்த்திட்டு வருது. ஆனா இங்க இபிஎஸ் தலைமையில சசிகலா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகை செல்வன் சொல்றது வந்து ஏற்புடையதை அல்ல அப்படின்றதான் என்னோட கருத்தா இருக்கு. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம், இபிஎஸ் தலைமையில சசிகலா மற்றும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரும் உள்ள வருவாங்களா, இல்ல யார் தலைமையில இங்க அதிமுக ஒன்றிணைய போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சரி, அதிமுகல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா எடப்பாடியை விட ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா, இவங்க எல்லாருமே வந்துட்டு சீனியர் தான் இதில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது சசிகலாவோட ஆசை வந்து அடுத்த அம்மாவாகணும், சின்னம்மால இருந்து அடுத்த அம்மாவாகணுன்றது அவங்களோட ஆசை. ஸோ அவங்க வந்து கண்டிப்பா இபிஎஸோட தலைமையில ஏற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸோ பாஜகல எல்லாருமே ஏதாவது ஒன்று பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஸோ எச் ராஜா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த அறங்காவல்ல வந்துட்டு முஸ்லீமை வந்து நியமிச்சிருக்கிறதா அதுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா பாஜக எப்பவுமே மதம், இனம், ஜாதி இப்படிதான் அவங்க வந்து பேசுவாங்க. நம்ம வந்து எல்லாமே ஒண்ணு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனா அதை வச்சு அவர் இப்போ ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காராம். ஸோ அது என்ன பிரச்சனை?
அதாவது பாஜக காரங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல எதனா ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரணும், மத கலவரத்தை தூண்டணும், வன்முறையை தூண்டணும், இந்த நோக்கத்தோட தெரிஞ்சிருந்தா இப்படிதான் சிந்தனை இருக்கும்.
ம்
என்னன்னா, அதாவது தஞ்சாவூர் மாவட்ட பாபநாசம் கோயில்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அறங்காவலரா வந்து நர்கீஸ் கான் அப்படின்ற ஒருத்தரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, அறங்காவலர் நியமிச்சிருக்காங்க.
நியமிச்சிருக்காங்க.
உடனே நம்ம ராஜண்ணா என்ன பண்ணிட்டாரு, முஸ்லீமை போட்டாங்க முஸ்லீமை போட்டாங்க, இந்து சமய அறநிலையத்துறையில எப்படிங்க ஒரு முஸ்லீமை கொண்டு வரலாம், ஒரு முஸ்லீம் கோயில போயிட்டு ஒரு இந்துவை போட்டா இவர் ஒத்துப்பாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிழிய பேசியிருக்காரு.
ம் ம் ம்
இதுல tamil nadu சரி உண்மை சரிபார்ப்பு குழு வந்து என்ன பண்ணிருக்கு, சரிபார்த்து ஒரு தகவலை கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நர்கீஸ் கானோட தந்தை பேர் வந்து தங்கராஜ். அந்த நர்கீஸ் கான் பேர் வந்ததுக்கான காரணங்களும் சொல்றாங்க.
ம்
என்னன்னா, இந்த தங்கராஜ்ன்றதுக்கு வந்து அவங்க மனைவிக்கு வந்து பிரசவம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு முஸ்லீம் பெண்மணி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரசவம் பார்த்திருக்காங்க.
ம்
நர்கீஸ் கான் அப்படின்ற ஒரு பெண்மணி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து பிரசவம் பார்த்திருக்காங்க.
ம்
சோ அந்த நன்றி கடனுக்காக அந்த தங்கராஜ் என்ன பண்ணிருக்காரு, அவங்க பேரு என்ன பண்ணிருக்காரு, வச்சிருக்காரு நர்கீஸ் கான் பேரு. என்னதான் இருந்தாலும் நன்றி உள்ளவர்களா இருக்கணுமா இல்லையா? இங்க பாஜக காரங்க தான் அந்த நன்றி உணர்வுகள். தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்கள் வேணும், தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வேணும், தமிழ்நாட்டு மக்கள் போடுற ஓட்டுகள் வேணும்.
துரோகம் பண்றது.
ஆனா தமிழ்நாட்டுக்காக இவங்க எந்த குரலும் கொடுக்க மாட்டாங்க, தமிழர்களுக்காக எந்த குரலும் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட மேலிடத்துல இருந்து மோடி கிட்ட இருந்து வாங்கி கொடுனாலும் அதுவும் வாங்கி தர மாட்டாங்க. ஆனா இங்க அந்த தங்கராஜ் நன்றி உள்ளவராக இருந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்னுடைய மனைவிக்கு நீங்க வந்து பிரசவம் பாத்தீங்க, அதனால உங்க பேரை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த குழந்தைக்கு நர்கீஸ் கான் அப்படின்ற ஒரு பேரை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே இது பண்ண. ஆனா அது சர்டிபிகேட்லாம் பாத்தீங்கன்னா இந்துவா தான் இருக்குது. அந்த சர்டிபிகேட் கூட என்ன பண்ணிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த அளவுக்கு ஒரு மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்றதுக்காகவே பாஜகவுடைய எச் ராஜா வந்து என்ன பண்ணிருக்காரு, செயல்பட்டு இருக்காரு. இதுக்கு மேல ஒரு மேல போனா வக்பு வாரியத்துல வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை வந்து உள்ள போடணும், அந்த குழுல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை ஏற்றுறது தான் பாஜக. அப்பெல்லாம் இவர் எங்க போயிருந்தாரு? ஏங்க வக்பு வாரியத்துல வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்க போடுறீங்க, முஸ்லீமே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் குரல் கொடுத்தாரா? இவர் குரல் கொடுக்கவே இல்லை. இதுதான் பாஜகவுடைய இரட்டை விடமா இருக்கு. சோ பாஜக என்னதான் நீங்க மத கலவரத்தை உண்டு பண்ணாலும் வன்முறையை தூண்டணும்னு நினைச்சாலும் தமிழ்நாட்டுல அது ஆகாது. இது உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை எச் ராஜா தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காரு. எச் ராஜா மட்டும் இல்ல, பாஜகவை சேர்ந்த எல்லாருமே உண்மைக்கு மாறான ஒரு செய்திகளை நீங்க வந்து தொடர்ந்து பரப்பிட்டு வரீங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா. ஸோ ஜாதி, மதம், இனம் இது எல்லாத்தையும் கடந்தது தான் காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம் இது எல்லாத்தையும் கடந்தது தான் வந்துட்டு தமிழகமும் தமிழ்நாட்டு மக்களும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்குள்ள, அதாவது கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காதல் வந்து எப்பவுமே தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கும். வேற எந்த ஒரு மாநிலங்களையும் நீங்க இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையை பார்க்கவே முடியாது. இதுல என்னதான் நீங்க உட்புகுந்து இதுல ஒரு விரிசலை ஏற்படுத்தணும், மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் உங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா எப்பவுமே tamil nadu அப்படின்றது அவங்க எல்லாமே ஒத்துமையா தான் இருப்பாங்க. ஸோ நீங்க என்னதான் தமிழுக்கு குரல் கொடுக்குறேன்னு பொய்யா பேசினாலும் அது அங்க வேகாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தமிழ்நாட்டு மக்களை எப்பவுமே வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி அரசியல் களத்துல ஆயிரம் நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதை நம்ம நாளுக்கு நாள் பார்க்கலாம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துடும்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.